அந்த விடங்கள் கொஞ்சம் குழப்பமா கலந்து விட்டு விட்டுருங்க.
இது ஒரு விட்டே முடியாது.
மலைக்குள்ள உளுந்து வடை பொரிச்சு இந்த நெட்ஃப்ளிக்ஸ்ல படம் பார்த்து கொண்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும். பீட்சா ஓட போடுவோம்னு பார்த்தேன், இந்த வெள்ளத்துக்குள்ள வர மாட்டான் அவன்.
அண்ணா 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 இங்கே வைக்காதீங்க கொஞ்சம். அண்ணா குறை நினைக்காதீங்க அண்ணே. ஒரு பிள்ளைக்கு மேலே என்ன மனசு ஆஸ்பத்திரியில் நான் ஒரு ரெண்டாயிரம் ரூபா காசு வாங்க உடனே உங்களுக்கு வேலை வந்து நான் தேங்காய் பிடுங்க கழிச்சு விட்றேன்.
இங்க ரெண்டு மூணு வீடு இருக்கு பக்கத்துல. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நைட்டுக்குள்ள மூழ்கிரும் அப்பா.
இல்லை நான் மழையில்லானே வேலையில் ஒன்றும் இல்லை, வீட்டுக்குள்ளே வெள்ளங்கள் வந்துட்டுது, பள்ளிக்கூடத்துலான் இருக்கிறோம்.
தட்டி தட்டி விடப்பா நீ.
எவ்வளோ ஆண்டு தட்டுறது? மோட்டர் போட்டு நான் இறக்கணும். தட்டு தட்டு நாங்கள் தட்டுறது. நான்
வானிலை இருக்கு என்ன பதறணும் பார்த்துட்டு மனுஷன்.
பின்னரவா செட் ஆகும். இதெல்லாம் பேதலானி எல்லாம் கொண்டு வா. நெட்ஃப்ளிக்ஸில் படத்தை இறக்கி போட்டு. ஓ ஃபுல் ஃபுல் பாட்டி ஒன்று போடும். கரம் கரம் போட்டுருக்கு கரம் போட்டுருக்கு. ம் கடிஞ்ச இந்த குளங்கள் ஒன்றும் உடைக்காதோடா. தண்ணி என்னென்னு வந்தேன்னு தெரியாது தம்பி. ஒரு தள்ளி அங்கே ஏய் கிடந்த காய அது அங்கே அந்த அளவுக்கு விடும்.
மழை பெய்தா தண்ணி வரும் தானே.
வளைச்சு வளைச்சு விடும் வளைச்சு விடும்.
என்ன எங்கே வர்ற ஐயா?
அந்த வளவில் அங்கே அங்காளி விட்டு அங்காளி விட்டு விட்டுருங்க. அந்த விடங்கள் கொஞ்சம் குழப்பமா கலந்து விட்டு விட்டுருங்க.
இது ஒரு விட்டே முடியாது. இது தண்ணி வயலுக்கு ரெண்டு தண்ணி இங்கே வந்து இதுக்கு தண்ணி அவன் வீட்டுக்கு விட அவங்க என்னோட தண்ணி வர்றாங்க.
நீர் புதுசா அந்த முதல் வேலையோ எல்லாம் செய்வார். நீ என்ன பிரச்சனை உனக்குது?
ஐயா இது உங்களுக்கு பார்க்க விளங்க இல்லை விஷயம். அங்கே தண்ணி இங்கே வருது.
அதான் சொல்லணும். அவங்கெல்லாம் விட்டுருக்குறாங்க. அந்த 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 வீட்டுக்காரர் அந்த வீட்டுக்காரர் கொஞ்சம் பிரச்சனை ஆகலங்களோட.
இப்போ இதனால் என்ன செய்யணும்? இப்போ இது என்ன செய்யறது?
வலிச்சு வலிச்சு விடு வலிச்சு விடு. டைம் இல்லை.
ஆ வலிச்சு மேலே விடுறதோ? எங்கே விடுறது? அப்போ
சரி அந்த வீட்டுக்கு விடுறா இல்லாட்டி அந்த வீட்டுக்கு சின்ன சின்ன பிள்ளை வேலை கிடைச்சது.
அவன் பேசாத தங்கட வீட்டுக்கு விட
அதான் வேண்டிய பிரச்சனை எனக்கு விளங்க இல்லை.
வருங்க வாரம்.
ஆள் வேலை புதுசு போட இப்படி என்ன சிலுவா வளைச்சு கொண்டிருக்கிறீர்.
அப்போ மோட்டர் வந்தீங்கன்னா மோட்டர் வச்சு விடுவேன் பேசாம.
சரி ஏதோ செய்யும் செய்யும் ஏதோ செய்யும் என்ன தெரியாது. வேலை அடிக்கிறான் இப்போ.
இந்த ஒரு தான் தள்ளி விட்டேங்க
அங்கே அங்கே அந்த ஹலோ உங்க வேலையோ ஏ எங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாங்களாப்பா? ஓ புயல் இப்போ போகிறதாமி ஃபோன் கேட்டுட்டு வா.
ஐயா. தண்ணி அங்கே போகாது போல ஐயா.
அடே புயல் என்றாமே என்னது வேலை ஏதோ நிற்கிற லூசு மாதிரி பண்ணி கொண்டிருக்கிற. இங்கே ஏண்டா ஒரு இருபதாயிரம் ரூபா போட்டு விட்றேன் காசு. இருபது இல்லை இருபத்தஞ்சு போட்டு விட்றேன். நீ எனக்கு என்ன எவ்வளோ? நாலு நாலு போத்தல நாலு போத்தல. ஆ சரி அதே எடு அதே எடு அதே எடு. என்னண்டா கொஞ்சம் இதுகள் வேண்டுறேன்டாப்பா. வேண்டி டிவி ஃப்ரீசர் வைக்கலாம். நாலு ரெண்டு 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 இல்லை ஆள் கடமை அதில் வேண்டி டிவி ஃப்ரீசர் போட்டு விட்டா ம் அதை எடுத்து வைக்கலாம். ஓ என்ன பைட் பைட்ஸுக்கு பைட்ஸுக்கு நீ என்ன வர? அடே நாலு நாள் வேலை இல்லை மச்சான். எனக்கு தெரிஞ்சு இந்த மழை விடாதடாப்பா. மழை என்ன வெள்ளம் விடாது. எப்படியும் போட்டா போட் போட்டு தான் தரணும் எல்லாரும் ஊருக்கு போகிறேன்டா. நீ பின்னரவா செட் ஆகும். இதெல்லாம் பேதலானி எல்லாம் கொண்டு வா. நெட்ஃப்ளிக்ஸில் படத்தை இறக்கி போட்டு. ஓ ஃபுல் ஃபுல் பாட்டி ஒன்று போடும். கரம் கரம் போட்டுருக்கு கரம் போட்டுருக்கு. ம் கடிஞ்ச இந்த குளங்கள் ஒன்றும் உடைக்காதோடா.
உடைச்சா கோதாரி இருக்கா போய் பார்க்கலாம். கண்டிப்பாக எப்படி உடைக்கும்? நாளைக்கு நாளைக்கு உடைச்சிடும் எல்லாம். ம் இது கீழே உட்காந்து எடுப்போம், போய் ரீல்ஸ் எடுக்கலாம். வா சரியோ. ஓ தம்பி தம்பி அங்கே அங்கால தள்ளு. இங்கே வேலை ஒரு பைத்தியத்தை கொண்டு வந்து அது வடமையை தவிர தேப்பன் வர்றது அவனை வந்திருக்க ஏழு ஆண்டு வர விட்டு விட இவன் ஆள் மட்டா கிடக்கு. வெள்ளத்தை அங்கே விட்டு விட்டு வெட்டி விட்டாங்களா? ரோட்டால வந்து வீட்டுக்கு வருது இல்லை கோதாரிக்கு. இவங்க அப்படி சரி நீ வா நீ வா. ஓகே ஓகே தம்பி இங்கே பார்த்தியா எல்லாம் சைக்கிளோட கஷ்டமாக கிடக்கு அவனுக்கு.
அதுக்கு நான் என்ன ஐயா செய்யறது?
தட்டி தட்டி விடப்பா நீ.
எவ்வளோ ஆண்டு தட்டுறது? மோட்டர் போட்டு நான் ஐயா இறக்கணும். தட்டு தட்டு அங்கே தட்டுறது நான் கோதாரி.
அப்போ இது வெள்ளம் வலிக்கிறது தானே வந்து இருக்குது.
அது தண்ணியை பிளாட்டில் நிற்கிற தண்ணியெல்லாம் கொஞ்சம் இப்படி வளைக்கிற ஐயா கழுவுறதுக்கு. இது கடல் போல அடிக்குது, இந்த கடல் கொண்டு இந்த வளைக்க விட்டுறது என்ன? மீன் பிடிக்கலாம், அதுக்கு விலை இருந்தால் நாங்கள் மீன் பிடிச்சி தரோம்.
மீன் வந்துருக்க மாட்டோம்.
மீன் இந்த நண்டு போனது பெரிய இந்த நண்டு கடற்கா நண்டு.
சரி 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 அது ரிஃப்ளெக்ஷன் பண்ணியிருக்கும். அது புரியல. லண்டன்லாம் போயிருக்கா நீ இறக்கி நீ லண்டன் வரையுமே தான் இருக்கு. என்னன்னு சொன்னா இங்கே நான் போகிறேன், வேலை இருக்கப்போ சரிதானே?
ஆ இப்போ இது என்ன, இது ஒன்றும் செய்யலை. அது போல தண்ணி இதுக்கு இதுக்கு நான் தண்ணியை கொண்டு எங்கே விடுறது
உனக்கு ரெண்டு மணி நேரம் டைம் தரலாம், அவ்வளோ தனியாக அனுப்பிவிடு. எங்கே அனுப்புவேன்னு தெரியா?
ஐயா? அது ரெண்டு மணி நேரம் செய்கிற கஷ்டம் ஐயா.
சரியா?
இன்னும் ரெண்டு கூலியை போட்டு கதைக்கிழமை இன்னும் ரெண்டு கூலி போட்டு ஐயா சரியோ தண்ணி இவ்வளோ தேவை அப்போ இந்த விட்டு தள்ளி ஊற்றி விடும்.
ம் அதான் எனக்கு தேவையோ.
ஓ ரெண்டு ரெண்டு கூலி போடுவோம், ரெண்டு பேர் ரக்கட்டே போயிலே காக்கணும்.
ஆக அந்த பிரச்சனை இல்லை இல்லை இல்லை. அவங்க இப்போ இந்த டைமில் கூட காது வைப்பாங்களாப்பா.
அவ
அடே இப்போ அரை மணி நாலு நாலு மணி நேரத்துக்குள்ளே அடிச்சு சுழட்டும்னு சொல்லிட்டாங்க புயல் கீழ எல்லாம். சரிதானே
அது சுழட்டுறதோட போ சுழட்டுறதோட வீடும் கூட வீடும் பறக்க போகல. கொஞ்ச நேரத்தில் வீட்டுக்கு வந்துடும் தண்ணி கூட.
தம்பி? என்னண்டா நாலு மணி நேரம் டைம் தான் உனக்கு. இப்போ திரும்ப அடிக்க போதும் மழை. சரி இதை வெள்ள இல்லாட்டி வீட்டை வந்துடும், அதான் பிரச்சனை. இல்லாட்டி வெட்டி எடுத்தால் தான் சரி. ஓ
என்ன நாலஞ்சு நாளைக்கு மழை பெய்யுமாண்ணே?
நாலஞ்சு நாளிலாப்பா நாலு மணி நேரத்தில் மழை பெய்ய போகுது.
ஆ
நீ வா இதெல்லாம் பார்க்கணும் தெரியா என்னது என்னண்டா இப்போ ஒரு, ஒரு கிழமைக்கு இருக்குது காடு இலங்கையை நீங்கள் மறக்க வடக்கு கிழக்க மறக்க வேண்டிய
ஓ என்னண்ணே சொல்கிறீங்க? ஒரு கிழமை கொண்டா வேலை இருக்காண்ணே எங்களுக்கு. என்ன
ஆ வீட்டு இருந்து ஜாலியாக ரெண்டு வீடியோ மூடிக்கொண்டு ரச்சியை கச்சியை சமைச்சு சாப்பிடுங்க.
ரஜ்ஜி ஐயா, நாங்களும் உங்களை மாதிரி பணக்காரர் இல்லையா, சம்பளம் சோறும் கத்திரிக்காயும் இருந்தானே ஐயா.
ஆ
என்ன சொல்கிறீங்க? ரொம்ப நாலு நாளே மழை இருக்கும் ஐயா.
போமாடாப்பா அது எல்லாம் அறிவிச்சுடா. நீ நியூஸில் பார்க்கணும் இல்லை தம்பி.
என்ன சொல்கிறீங்க ஐயா? அப்போ ஏதாவது வேறு வேலை வீட்டை வீட்டை புல்லுவல் வெட்டுற வேலையிலும் ஒன்றும் இல்லையே.
தெரியல பார்க்க தெரியல உனக்கு. இல்லை இல்லை நான் அந்த வெள்ளம் மொக்கு மழை பெய்ய போகுது, வீட்டுக்கு வெள்ளம் வந்துடும்னா அனுப்ப வந்தேன் நான் உன்னை.
ஆ ஆ
இதை அனுப்பி விட்டேன்னா எனக்கு வேலை முடிஞ்சு அதுக்கு அப்புறம் வேணாம். நான் எனக்கு வேலை இருக்கா படியல் வர்றாங்க கொஞ்சம் சின்ன இது உண்டு ஃபங்க்ஷன் உண்டு வருவாங்க.
என்ன ஐயா அப்படி சொல்கிறீங்க நீங்கள்?
என்ன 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 சிக்கல் உனக்கு?
இதானா இன்றைக்கு முடியும் ஐயா, நாலு நாள் வேலை நடக்குது.
அப்போ பரவாயில்ல, நான் மண் மூட்டை அடிக்கிறேன், வேறு வழி இல்லை.
ஆ
பிரேசவே அடிச்சுனா இன்னும் வேற இல்லை, வேற விட்டு கிளிப் பண்ணு.
இது என்ன ஐயா நீ என்ன சொல்கிறீங்க? இது வலிச்சும் போகாத ஐயா.
முடிஞ்ச அளவுக்கு வழி இல்லாட்டி போய் ஒன்றும் செய்யல.
ஆ நான் இன்னும் ரெண்டு பேரும் போட்டு டக்குன்னு வலிச்சு விட்டு
இல்லை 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 நான் சொன்னேன் இல்லை அந்த அளவுக்கு ஏன் அப்படி எங்கடா தண்ணி ஏன் நான் காய கொடுத்து வலிக்கணும்? ம்
இது என்ன ஐயா எவ்வளோ வலிச்சு போகாது போலியா ஐயா?
அது இதை பார்த்து வலிச்சு விடு, நான் கிளம்புறேன்.
என்னடா இவன் பாவி இப்படி சொல்கிறான்? நாலு நாள் மழை பெய்ய மாட்டா, போய் வீட்டுக்குள்ளே வெள்ளம் வந்துட்டுது. மனுஷன் ஆஸ்பத்திரி செலவுக்கு என்ன செய்கிறேன் ஐயா கிடக்கு. பிள்ளைக்கு வேறு அடுத்த மாதம் பள்ளிக்கூடம் தொடங்க போகுது. ஆ வேறு எங்கேயாச்சும் வேலை கடிச்சு கேட்போமா? உண்மையாக மழை பெய்யும் இல்லை அவன் குடிச்சு பொறியில வெறிக்காத கதைக்கிறானோ தெரியாது. அந்த வீட்டுக்காரர் அடிச்சு கேட்போம். கல் வீட்டுக்காரர் கேட்டால் அது சொல்லும்.
ஹலோ அண்ணே, நான் முந்தைய வந்து உங்களை தேங்காய் விடுங்குவேன், தேங்காய் விடுங்க வருவேன் அண்ணே. அந்த தம்பி கேட்குறேன், தேங்காய் விடுங்க கிடக்க என்ன? இல்லை என்ன மழையில்லானே வேலையில் ஒன்றும் இல்லை, வீட்டுக்குள்ளே வெள்ளங்கள் வந்துடுது, பள்ளிக்கூடத்துலான் இருக்கிறோம். ஓமன் ஏதாவது தேங்காய் விடுங்க, இல்லாட்டி வெள்ளம் ஏதாவது இருந்தாலும் வெட்டி விடுவேன். இப்போ ஒரு இங்கே வெள்ளம் தானே வலிச்சு விட்டு கொண்டு நிற்கிறேன். ஓ இந்த குறுக்கு ரோட்டில், ஓ ரோட்டில் நிற்கிற வெள்ளத்தை வலிச்சு விட சொல்லி போட்டார் அந்த வீட்டுக்காரனை. தங்கட வீட்டுக்கு வருதான்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்கு வலிச்சு விட்டான்னு விட்டு நிற்கிறேன். அந்த வீட்டு ஆக்கள் இல்லை போட ரெண்டாவே பேசுங்க. என்னென்ன இல்லையே வேலை. அந்த பக்கத்து வீட்டுக்காரர் நம்பர் தர மாட்டீங்களே, அவைகிட்ட வந்து அந்த இது செய்ய புல்லுகள் வெட்டுறேன், நான் பூங்கொண்டுகள் வெட்ட கிடந்தா வந்து வெட்டலாம் மலைகள். அதுக்கு தான் அண்ணா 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 இங்கே வைக்காதீங்க கொஞ்சம் அண்ணா, குறை நினைக்காதீங்க அண்ணே. ஒரு பிள்ளைக்கு மேலே என்ன மனசு ஆஸ்பத்திரியில் எனக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா காசு தாங்க உடனே உங்களுக்கு வேலை வந்து நான் தேங்காய் பிடுங்க கழிச்சு விட்றேன். நான் தரமாட்டீங்களோ? அப்படியோ அண்ணே? சரி அண்ணே.
ம்.
என்னடா அவன் வேறு பைத்தியக்காரமா இந்த வெள்ளத்தை வலிக்க விட்டுருக்கான், நான் வேறு விசாரணை மேன் வலிச்சு நிற்கிறேன். ஒரு ஆயிரம் ரூபா காசுக்காண்டி என்னெல்லாம் செய்ய வேண்டியா கிடக்கப்பா. சிக் இதை வலிச்சு எங்கே வந்துட்டு போயில நிற்க போகிறானு பிசுக்கோத்த. அவங்களுக்கு என்னென்னா அவங்க குடிக்கிறதுக்கும் கரம்பு விளையாடுறதுக்கும் தண்ணியை போய் குளக்கட்டு உடை கட்டுவோன்னு புழுவத்தில் நிற்கிறாங்க. நான் மழை பெய்யக்கூடாது நேத்தியாக சொல்லிருக்கேன், வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துட்டு இருந்தது. சிஸ் கடவுள் எங்கே போய் சொல்கிறது? கடவுளுக்கு கண் இருக்கோ இல்லையோன்னு எனக்கு தெரியும் கிடக்கு. எனக்கு என்ன வளைச்சு விட்டா ஆயிரம் ஆயிரத்தஞ்சு ரூபா காசை பண்ணி நான் வீட்டை விடுறேன், நாளைக்கு செலவுக்கு என்ன ஏன் கிடக்கு? என்ன வலிக்க வலிக்க போதும் இல்லை இது இடியர் விழுத்தினது. வயல் வேற இங்கே அழிய போகுது நெல்லுக்குள்ள தண்ணி தண்ணிக்கு வயல் நிற்குதா வயலுக்கு தண்ணி நிற்குதான்னு ஏன் கிடக்கு? என்னடா பாய். சிஸ்.
என்ன பார்க்கலாம், வானிலை இருக்கே பார்ப்போம். ஒரே மட்டா கிடக்கு. என்னடாப்பா ஒரு இதையும் காணல, பதட்ட நிலைண்டாங்க உண்டையும் காணல. வானிலை இருக்கேன்னா பதறணும் பார்த்துட்டு மனுஷன். அதை விட்டுட்டு சாதாரணமாக போட்டு வச்சிருக்காங்க. ஓ, இலங்கை அஞ்சு நாளைக்கு மூழ்க போதா தண்ணியில? நல்ல விஷயமா இருக்கே. புயல் வேற. ஆஹா, நல்ல நல்ல. அப்பதான் வீட்டில இருந்து நெட்ஃப்ளிக்ஸில் படத்தை போட்டுட்டு பார்த்தோம்னு சொன்னா செம்மையா இருக்கு. அடிக்கிற மழைக்கு ஒரு லார்ஜ் பீஸா ஆர்டர் பண்ணால் வச்சு சாப்பிடலாம் சூடேத்தி. சரி, பீட்சாகாரன் வருவானா இந்த மலைக்குள்ள? இவருக்கு எதுக்கும் இருக்கா அடிச்சு சொல்லுவோம், வரும்போது வாங்கிட்டு வர சொல்லி சாமான். மழையண்டா கரண்ட் வேறு நின்றும், பவர் பேங்க் வேணும். அப்பயே அந்த ஆள்தே சொன்னேன் அந்த சோலார் வாங்கி போட்டுங்கட்டு கேட்டேரா இவர். எடுத்திருக்கா சோலார் ஜென்ரேட்டர் ஒர்க் பண்ணுதோ தெரியா வீட்டில் எடுப்பமே இருக்கு.
தூக்க மாட்டேன் ஈஸியா போனு அடிச்சுட்டு கிடக்கணும் திருப்பி திருப்பி. பொண்டாட்டிட்ட போன தூக்கி எல்லாரும் இவள்கிட்ட அடிச்சு துடன் தூக்கிட்டு அலட்ட வேண்டியது. ஹலோ, எவ்வளோ நேரம் ஃபோன் அடிக்கிற உங்களுக்கு? ஒரு தடவை அடிச்சா தூக்கியலானே. இஞ்சி மழையா கிடக்கப்பா, வரும்போது மறக்காம உளுந்து வடைய வெங்காயம் பச்சை கொச்சிக்கெல்லாம் வாங்கிட்டு வாங்க. என்னத்துக்கா சுட்டு வச்சா நல்ல வாய்களையே சாப்பிட்றீங்களோ? மலைக்குள்ள உளுந்து வடை பொரிச்சு இந்த நெட்ஃப்ளிக்ஸ்ல படம் பார்த்து கொண்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும். பீட்சா ஆறுன்னு ஓட போடுவோம்னு பார்த்தேன், இந்த வெள்ளத்துக்குள்ள வர மாட்டானாமே அவன். ஜி மறக்காதீங்க, கரண்ட் வேற இல்லை, இருக்கிற பழைய பவர் பேண்டும் ஒழுங்கா வேலை செய்தில்லை. மறக்காம வரும்போது ரெண்டு பவர் பேண்ட் வாங்கிட்டு வாங்க. என்ன பவர் பேங்க் வாங்கிட்டு வந்தீங்கன்னு சொன்னாதானப்பா சார்ஜ் போடலாம் ஃபோனுக்கு. ஜென்ரேட்டர் வேலை செய்தில்லை, எதுக்கு முறுக்கா எலக்ட்ரிஷியனை வர சொல்லுங்க, என்னண்டு பார்ப்போம். இல்லைன்னா சரி வராது. மறக்காம நெட்ஃப்ளிக்ஸில் காசை கட்டுங்க சரியா? இந்த மழை வரும் மழை வருமென்றாலும் மழையையும் காணல. சி மழை வருமென்று பார்த்தா வெளில மட்டும் நிற்கிது. லைட்டாக பசிக்கிற மாதிரி இருக்கு. இவருக்கு சொன்னா இவர் இப்போ வரமாட்டேன், அப்பாவுக்கு சொல்லுவோம். ஹலோ அப்பா, இங்கே வீட்டு புழுக்கொடியில இருக்கல்லோ, கொண்டுட்டு வாரீங்களா? பசிக்குதப்பா மழைக்கு. இங்கே விசர் கதை கதைக்காதீங்கப்பா. மழை என்ன உங்களுக்கு வெள்ளம், நாங்கெல்லாம் அதால தான் போய் வாரம், சனமெல்லாம் அதுலதான் உலாவி தெரியுதுகள். உங்களுக்கு மட்டும் வாரத்துக்கு என்னன்னு சைட்டில் வாங்க, வரலாம் வரலாம். நாங்களே மேல் வீட்டுல வந்துட்டு இருக்கோம், கீழே வெள்ளம்னு சொல்லி. ஜி உங்களுக்கு விஷயம் தெரியுமா? அங்க ஐரோப்பியால மழையாம், ஆப்பிரிக்கால மழையாம், புயல் அடிக்குதாம். அங்க இங்க ஸ்ரீலங்கால அடிக்க போதாமே புயல். யார் உங்களுக்கு சொன்ன மூன்று நாளுண்டா? அதை அடிக்கும் பத்து பதினஞ்சு நாளைக்கு. ஆ விசர் கதை கதைக்காதீங்கப்பா. அம்மா புழுக்கொடியில் செஞ்சு வச்சிருப்பா, எடுத்துட்டு வாங்க. வேற ஏதாவது இருந்தா எடுத்துட்டு வாங்க மறக்காம சாப்பிட்றதுக்கு. விளங்குதா உங்களுக்கு? அஞ்சி அப்பா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பக்கத்துல சேதரண்ண வீட்டை அஞ்சு மாடு நின்றதல்லோ, நாலு மாடு செத்து போயிட்டாங்கப்பா மழைக்கு. பிறகு என்ன கொட்டை அடிச்சு வச்சாதானே மாடு நிற்கும். மாட்டை வெயில்ல கட்டி வச்சா அது இருக்கும். அடிக்கிற மழைக்கு அது செத்து போயிட்டு. காரணம் அதுக்கு அந்த மனுஷன் சீட்டெல்லாம் பறந்துருச்சாங்க அடிச்ச புயலுக்கு. தெரியாது உங்களுக்கு அதுகளை பத்தி. இங்க ரெண்டு மூணு வீடு இருக்கு பக்கத்துல. எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கு நைட்டுக்குள்ள மூழ்கிருமாப்பா. ஓ வெள்ளாமன்னா மழைக்கு முழுகும் தானே. அப்புறம் நீங்க தானே மழை வேணும் மழை வேணும்னு கத்திட்டு கிடக்குறீங்க. முழுகினா முழுகிட்டு போட்டு நமக்கு என்ன, நமக்கு சாப்பாடு இருந்தா காணும். மரியாதை நீங்க எடுத்துட்டு வாங்க சாப்பாட்டை. இவருக்கு சொன்ன நானப்பா, இவருக்கு தெரியும் தானே உங்களோட மருமகனை பத்தி. ஒரு கதை சொன்னா இழுத்தடிச்சிட்டு நிப்பேர். அவர் வர்றதுக்கு நீங்க எத்தனை மணி நேரமா முதல்ல நீங்க சைக்கிள் எடுத்துட்டு வாங்க அந்த சைட்டால. ஓமப்பா இங்க தேங்காய் ஆயிரத்துக்கு மாறும் வாராங்க இல்ல, அதனால தேங்காய் கொண்டு வாங்க. ஓமப்பா அந்த தேங்காய் ஆயிரப்படி என் வீட்டை கதைச்ச நான். அவையில ஸ்கூல்ல போய் நிக்கிறேன் மாமாப்பா, இட நிக்க இடம் இல்லாம வீடு மூழ்கிட்டு தண்ணி அணைக்குதுன்னு சொல்லி. பாவம் என்ன நீ நாங்க என்ன செய்யற? நான் என்ன வீட்டுக்குள்ளே அவனை வந்து வச்சிருக்கேன் அவங்கள. நீங்க நீங்க வீட்டை இருக்கு தானே அஞ்சு தேங்காய் எடுத்துட்டு வாங்க பத்து.
அடிக்குது அடிக்குதுன்றாலும் மழை அடிக்கிற மாதிரி காணுது. சும்மா லைட்டா தான் காத்தடிக்குது. அடிச்சா நல்லா இருக்கும். ஒரு ஃபன் ஒன்று எடுக்கலாம்டாப்பா. இருட்டு மூட்டமா இருந்தாதான் இந்த குளிருக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு இழுத்து போத்திட்டு படுக்க நல்லா இருக்கு. சும்மா அடிக்குதுன்றாலும் அடி அடிக்குதும் இல்லையே, சும்மா வருது போகுது வருது போகுது, நிரந்தரமா நிக்குது இல்ல ஒரு மழையையும். சுச்சு.